என் பெயர் ராஜி. என் கணவர் பெயர் பாலு. எனக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளன. எனக்கு மாமியார் மட்டும்தான், மாமனார் இல்லை. மாமியார் பெயர் கண்மணி. என் திருமணம் பெற்றோரின் சம்மதத்தில் தான் நடந்தது. ஆனாலும் பெற்றோர் பார்த்து வைத்த மாப்பிள்ளை கிடையாது. நானும் பாலுவும் ஒருவருக்கொருவர் மனம் விரும்பி காதலித்து பிறகுதான் பெற்றோரிடம் சம்மதம் கேட்டோம். முதலில் நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது நான் கல்லூரி முடித்து காலேஜ் பஸ்ஸை விட்டு இறங்கும் இடத்தில்தான் பாலு பைனான்ஸ் ஆபீஸ் வைத்துள்ளார். தினமும் அவர் ஆபீஸ் முன்னாடி தான் நின்று கல்லூரி பஸ்ஸுக்காக காத்திருப்பேன். அதனால் அவரை பார்க்க நேரிடும். அவர் என்னிடம் முதலில் பேச ஆரம்பித்தார். பிறகு என்னிடம் செல் நம்பர் வாங்கினார். நானும் என் செல்போன் நம்பரை கொடுத்தேன். சரி, நாம 5 நிமிஷம் 10 நிமிஷம் வர லேட்டானா கூட பஸ் நிறுத்த சொல்வார்னு நம்பர் கொடுக்கலாம்னு கொடுத்துட்டேன். பிறகு ஒரு நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, அதிக காய்ச்சல். ஒரு வாரம் லீவு போட்டு விட்டேன். அதனால் பாலு பஸ் ஸ்டாப்புக்கு வரவில்லை என நினைத்து எனக்கு போன் பண்ணுவார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாகி இருவரும் காதலித்து பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டோம். எங்கள் வீட்டில் நான், என் கணவர் பாலு, என் பிள்ளைகள் 2 பேர், என் மாமியார் தான். பிறகு என் கணவரின் பாட்டி ஒருவர் உள்ளார். ஆனால் அவர் எங்கள் வீட்டில் இல்லை. எங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு சின்ன குடிசை உள்ளது, அதில் உள்ளார். என் கணவரும் மாமியாரும் அவரை அங்கதான் வைத்துள்ளார்கள். பாலு என்னை நன்றாகத்தான் பார்த்துக் கொள்கிறார். அந்த காதல் இன்னும் குறையவில்லை. ஆனால் பாலு பாட்டிக்கு செய்யும் கொடுமையை மட்டும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. அந்த குடிசையில் 2 கற்கள் உள்ளது. அதில் விறகு வைத்து எரித்து சாப்பாடு செய்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அரிசி மளிகை பொருட்கள் கூட பாட்டிக்கு வாங்கி தருவதில்லை. பாட்டி தனக்கு மாதந்தோறும் வரும் முதியோருக்கான பென்ஷன் பணத்தில் மெதுவாக நடந்து குச்சியை ஊன்றிக்கொண்டு அருகில் உள்ள மளிகை கடையில் வேண்டிய பொருட்களை வாங்கிக் கொள்வார். அந்த பென்ஷன் பணத்தை பேங்கில் எடுப்பதற்கு கூட கணவர் பாலு பாட்டியை கூட்டிட்டு போக மாட்டார். நான் தான் வலுக்கட்டாயமாக பாட்டியை அழைத்துச் செல்லுமாறு கெஞ்சுவேன். இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் ஒரு நாள் போல பாட்டி விஷயத்தில் நான் சொல்வதை கேட்பதில்லை. என் கணவர் பாட்டியிடம் தனது சொத்தை எழுதி தருமாறு கேட்டு மிரட்டினார். பாட்டி ஒரே வார்த்தையில் முடியாது என்று சொல்லிவிட்டார். பிறகு பாட்டி பாலுவிடம், எனக்கு இருப்பது அந்த சொத்து மட்டுமே, அதையும் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, வயதாகிவிட்டது, எனக்கு தேவை உணவும் என்னை நன்றாக பார்த்து கொள்ள உறவும் தான். நீ இப்பவே இப்படி கொடுமைப்படுத்துற, சொத்தை உன் பேருக்கு எழுதிட்டா நான் தெருவுக்குத்தான் போகணும், கண்டிப்பா யாரும் பார்க்க மாட்டீங்க என்றாள். ஊரில் தலைவர் ஒருவர் இருக்கிறார். அனைவருக்கும் பிரச்சனை வந்துவிட்டால் இவர்தான் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து வைப்பார். அவரிடம் பாலுவும் பாட்டியும் சென்று முறையிட்டனர்.
அந்த தலைவரிடம் பாலு, எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன், நான் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறேன், அதையும் இதையும் அந்த தலைவரிடம் கூறிவிட்டார். அந்த தலைவரும் பாட்டியிடம் பாலுவிற்கு சொத்தை எழுதி கொடுத்து விடுங்கள், அவன் நன்றாக பார்த்து கொள்வான், அதற்கு நான் தான் பொறுப்பு என்று அந்த தலைவர் கூறிவிட்டார். பாட்டியும் அதுக்கு ஒப்புக்கொண்டு சொத்தை கணவர் பாலுக்கு எழுதி கொடுத்து விட்டார். சிறிது நாட்கள் கழிந்தன. பாலு நன்றாகத்தான் பாட்டியை பார்த்து கொண்டிருந்தார். பிறகு என்ன நினைத்தார் என தெரியவில்லை, பழைய மாதிரி பாலு மாறிவிட்டார். ஒரு நாள் பாட்டிக்கு காய்ச்சல் அதிகமாக இருந்தது. என்ன பாட்டி வீட்டை விட்டு வெளியே வரல என்று பார்த்தபோது அவர் உடல்நிலை சரியில்லை. அப்போதுதான் தெரிந்தது காய்ச்சல் என்று. பாலுவிடம் போனில் கூறியதற்கு, பாட்டியை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக முடியாது, என்னமோ பண்ணட்டும் என்று சொல்லிவிட்டார். நான் தான் மனசு கேட்காமல் எனது வண்டியில் அவரை அழைத்து மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கு சென்றுவிட்டு வரும் வழியில் உறவினர் ஒருவர் பார்த்துவிட்டு பாலுவிடம் போன் பண்ணி, என்னப்பா உன் பாட்டியும் உன் மனைவியும் நல்ல ஒத்துமை போல வண்டியில போனாங்க பார்த்தேன்னு சொல்லிவிட்டார். இரவு கணவர் வீட்டுக்கு வந்தவுடன் என்னை பார்த்து, உன்னை யார் அந்த கிழவியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகச் சொன்னா என்று திட்டினார். கன்னத்தில் அடித்தார். நான் இதுதான் நல்ல சந்தர்ப்பம் பாட்டிக்கு நல்லது செய்ய என்று நினைத்து கணவர் அடித்ததால் அம்மா வீட்டுக்கு கோபித்து சென்று விட்டேன். சில நாட்கள் கழித்து பாலு என்னை அழைத்துச் செல்ல அம்மா வீட்டுக்கு வந்தார். நான் ஒரே வார்த்தையில் கூறிவிட்டேன், நீங்கள் எப்போது அந்த பாட்டியை நன்றாக பார்த்து கொள்ள விரும்புகிறீர்களோ அப்போதுதான் நான் வீட்டுக்கு வருவேன் என்றேன். கணவர் சிறிது நேரம் கழித்து, சரி அப்படியே செய்கிறேன் என்றார். காதல் கண்ணை மறைத்தது. என்னால் உன்னை விட்டு இருக்க முடியாது, என்னுடன் வந்துவிடு என்றார். நான் கிளம்பி என் கணவருடன் வந்துவிட்டேன். எனக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி, நம்மால் பாட்டியின் வாழ்க்கை மாறியது என்று.